ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ம்.
நல்லா இருக்கீங்களா?
ம்.
சாப்பிட்டீங்களா?
ம்.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க.
ம். ம்.
இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றத ஃபஸ்ட்டு பழங்களை பார்த்துலாம். சாத்துக்குடி வாங்கினோம். சாத்துக்குடி, மாம்பழம். மாம்பழ சீசன் வேறு முடிய போகுது, ரொம்ப கவலையாக இருக்குது.
ம்.
மதுரைக்கு இந்த தடவை போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா மாம்பழத்தோட தோல் தான் கருப்பாக இருக்குது.
ம்.
அது கூட நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஆனால் அறுத்து சாப்பிட்டா அவ்வளோ இனிப்பு, நான் இனிப்பு செம்ம இனிப்பாக இருந்துச்சுங்க. பாருங்கள், என் ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாரு. நிறையா மாம்பழம் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன். மாம்பழம் பாருங்கள், மாம்பழம் சீசன் வேறு முடிய போகுது, ரொம்ப கவலையாக இருக்குது. நாங்கள் வந்து மாம்பழம்லாம் சாதத்துக்கு வச்சு சாப்பிடுவோம். என் பையன் இருக்கானே, சாதத்துக்கு வச்சு சாப்பிட மாட்டான். ஒரு சிலர் அப்படி தான் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நாங்கள் எங்களுக்கு எங்கள் எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அம்மா சாதத்துக்கு மாம்பழம் இருந்தால் போதும். குழம்பு டேஸ்ட்டாக இருக்கிறதுலையோ மாம்பழம் இருக்கிறதுலையோ செம்மையாக சாப்பிட்டு முடிச்சிடுவோம். சாத்துக்குடி, வாழைப்பழம் ஃப்ரெண்ட்ஸ் காட்டுங்க. கொய்யாப்பழம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. சாத்துக்குடி வாங்கிட்டு வந்தேன். சாத்துக்குடி பார்த்தீங்கன்னா எங்கள் பத்மாவில் சு அம்மா டேஸ்ட்டாக இருக்கும். ஜூஸ் புழிஞ்சு முன்னாடிலாம் ரொம்ப புளிக்கும் போன தடவைலாம். ஆனால் இந்த தடவை வந்தது நல்லா இனிப்பு, நான் இனிப்பு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்குது பழம். சாத்துக்குடி பத்மாவில் தான் வாங்குவோம், சூப்பராக இருந்துச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் மாம்பழம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாத்துக்குடி, மாம்பழம், கொய்யாப்பழம் ரெண்டு இருந்துச்சு, ஒன்று யாரோ எடுத்து சாப்பிட்டாங்க போல். ஆப்பிள். நானே சில நேரம் என் பையனுக்கு பிஸ்கட் தான் ரொம்ப பிடிக்கும். நானே சில நேரம் பசிக்குது அப்படின்னா பிஸ்கட் எடுத்து சாப்பிட்ருவேன். பையன், எங்கள் அண்ணன் பிள்ளைங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இருக்காங்களே, எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் இருக்கும்போதே இந்த மில்க் பிக்கிஸ் அந்த காலத்துலேயே ஒயிட் கலர் பேப்பர் வரும், நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்.
சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா மில்க் பிக்கிஸ் வந்து இந்த தண்ணியில் முக்கி முக்கி பாக்கெட் பாக்கெட்டாக எங்கள் அண்ணன் சாப்பிடுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் என் பிள்ளைங்க சாப்பிட்டுச்சுங்க. இப்போ என் அண்ணன் பிள்ளைங்களும் அப்படி தான் தண்ணியில் முக்கி ஒரு பாக்கெட்னாலும் ஃபுல்லாக காலி பண்ணிடுங்க. அந்த என்னன்னு தெரில, அது ஒரு பழக்கம். ஒரு சிலர் வந்து பால் தொட்டு சாப்பிடுவாங்க, இல்லை பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கோம், பார்த்துப்போம். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்ணியில் முக்கி சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களாம் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் வாழைப்பழம் ஃப்ரெண்ட்ஸ், மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். நான் போன தடவை மதுரைக்கு போயிருந்தப்போ இந்த இது இந்த எண்ணெயில் இந்த இது பா வீடியோ கூட எடுத்திருக்கேன். தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது பார்த்தீங்களா, இது வாங்கினேன் என் பொண்ணுக்கு. கொஞ்சம் தான் லைட்டாக சைஸு கொஞ்சம் பெருசு, முப்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படி போட்டிருந்தாங்க. இந்த தடவை மீஷோவில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. மொத்தம் அஞ்சு பாட்டிலு.
எண்ணெய் இது எண்ணெய்க்கு வந்து ரெண்டு பாட்டில் தான். இது வந்து இந்த ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம் பார்த்தீங்களா. நான் வீட்டில் கிச்சன் ஐட்டம்லாம் கொஞ்சம் லிக்விட்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த லிக்விடுக்கு இந்த ஸ்ப்ரே பாட்டில் வச்சுக்கலாம். அதுக்காக வாங்கினேன். எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இது ரொம்ப தேவைப்படும்னு நினச்சி தான் வாங்கினேன். அஞ்சு பாட்டில் பரவாயில்ல, எண்பத்தி ஆறு ரூபா தான். நல்லா தான் இருக்குது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் கூட பயந்தேன் அஞ்சு பாட்டில் வாங்குறதுமே ஒன்று முப்பது ரூபானாலும் பாருங்களேன் எவ்வளோ வருது, ஃபைவ் த்ரீ தான் ஃபிஃப்டி, நூற்றம்பது ரூபா வருது. ஆனால் எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு நல்லா தான் இருக்குது. மீஷோவில் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணன் பொண்ணு கடைசி குட்டி பாப்பாவுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவளுக்கு இப்போ அவளையே கூப்பிட்டு போய் தான் வாங்கினேன். சரி பிள்ளைக்கு பிடிச்சது எப்போவுமே கேட்டு வாங்கி தருவேன், இந்த தடவை நீயே வா பாப்பு அப்படின்னு சொல்லி அவளை கூப்பிட்டு போய் அந்த மீன் அந்த தூண்டில் போட்டு எடுப்பாங்க தெரியுமா, மீன் சுற்றிக்கிட்டே இருக்கும்ல, அதுதான் வேணும் சார் அப்படின்னா அது வாங்கியிருக்கேன். சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பவுச் கேட்டால் குட்டியாக அழகாக இருந்துச்சு, அது வேணும்னா அது ஒன்று வாங்கியிருக்கேன். இன்றைக்கி சாயந்தரம் பர்த்டே பார்ட்டி போகும்போது நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா, அத்தை மறக்காமல் கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி. கட்டாயம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு இருக்கேன். நே நேற்று ஃபுல்லாக போய் பர்ச்சேஸ் பண்ணோம், கேக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதுன்னா பிள்ளைங்களுக்கு அந்த ஹாப்பி பர்த்டே விட்டுறதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு எல்லாம் ஸ்ப்ரே அடிக்கிறது எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அடுத்தது இப்போ டிமார்ட் போனேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், டிமார்ட்டுக்கு ஆக்சுவலாக இட்லி அரிசி வாங்கலான்னு தான் போனோம். போனோடனே சரி எப்போவுமே அந்த மாமா வாங்கவே மாட்டார் எதுவுமே அவருக்குன்னு, எங்களுக்கே தான் எல்லாம் வாங்கி தருவார். இந்த தடவை அவர் பார்த்தோன்னே வாக்கிங் போகிறதுக்கு செப்பல் நல்லா இருந்துச்சு சாஃப்டாக, சரின்னு சொல்லிட்டு இந்த செப்பல் டூ ஃபிஃப்டி நல்லா இருக்குது, செப்பல் வாங்கினோம். இது ஒரு செப்பல், இது டூ ஹண்ட்ரட் நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருக்கும். நானும் வாங்கியிருந்தேன் முன்னாடிலாம், அதனால தான் அவரை வாங்க சொன்னேன், வாக்கிங்க்கு நல்லா இருக்குது சாஃப்டா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வாட்டர் பாட்டில் எங்கள் அப்பா கொண்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். சிந்தால் சோப்பு இதெல்லாம் வந்து நாங்கள் அரிசி இட்லி அரிசி வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் போனோம். வெறும் இட்லி அரிசி வாங்கலாம்னு சொல்லிட்டு போய் மூவாயிரம் ரூபா காலி.
யாராவது கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எடிட் பண்ணிக்கப்பா.
ஏமாமா இப்படி செய்றீங்க, கிண்டல் பண்ணிகிட்டே இருக்காரு பாருங்க. அவர் இருந்துட்டு யாராவது கொடுக்க முடிஞ்சா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இப்படிதான் ஏதாவது எடிட் பண்ணுங்க எடிட் பண்ணிக்கோன்றாரு. அதுக்கப்புறம் இந்த பொன்னி அரிசி வாங்கினேன், பொன்னி குருணை நல்லா இருந்துச்சு. போன தடவை வாங்கிட்டு வந்து தக்காளி சாதம் செஞ்சிருந்தேன், நல்லா இருந்துச்சு. சரி இப்போ ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இட்லி அரிசி ஒரு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா, பத்து ஆறு கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் ஒரு மிஸ்டர் கோல்டு எண்ணெய் வாங்கிட்டு வந்தேன்.
இது வந்து ஊதுபத்தி ரெண்டு என் ஹஸ்பண்ட் வேணும்னு சொல்லி வாங்கியிருக்காரு. மிளகு மட்டும் கொஞ்சம் இல்லை, அதனால் மிளகு வாங்கினேன். மற்ற சாமான்லாம் இருக்குது. எப்போவுமே நான் போனால் வாங்குறது எனக்கு பிடிச்ச ஒன்று டிமார்ட்டில் இதுதான் பாப்கார்ன். இந்த தடவை ஃபேமிலி பேக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பாப்கார்ன் மட்டுமே அரை மணி நேரம் நின்றோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரே ஒரு பொண்ணை வச்சு எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அந்த பொண்ணு இங்கிட்டு பில்லு போடுது, ஐஸ்கிரீம் கொடுக்குது, அதுக்கப்புறம் பாப்கார்னுக்கு வருது. பாவம் அந்த பொண்ணை சொல்ல முடியாதுல்ல, வெயிட் பண்ணி எல்லாருமே வாங்குறவங்களாம் டென்ஷனாக அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பாவம். எங்கள் மாமாவும் கூட என்ன எவ்வளோ நேரம் நிற்கிறதுன்னு சொல்லி கோவப்பட்டார். ஃபேமிலி பேக் இல்லை, இது வாங்கிட்டு தான் வந்தோம். சரி, என் பையன் ஸ்கூல் விட்டு வந்தால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் பாதியை சாப்பிட்டோம், மீதி பாதி அவனுக்கு வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ராவல் பேகு. என்கிட்ட ஆக்சுவலாக ரெண்டு ட்ராவல் பேக் இருக்குது. என் பொண்ணு காலேஜ் போனாலும் அவளுக்கு கொடுத்து விட்டோம். சரி நம்ம போனால் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். இது எவ்வளோ? ஆ செவன் ஹண்ட்ரட். ப்ளூ கலருக்கு பிளாக் கலருக்கு, சரி இல்லாத கலர் கிரே கலர் வாங்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு மாமா கிரே கலர் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வர வழியில் சரின்னு சொல்லிட்டு வடை வாங்கிட்டு வந்தோம். உளுந்த வடை, பருப்பு வடை. எனக்கு இனிப்பு வடைனா ரொம்ப பிடிக்கும், அதனால் இனிப்பு வடை.
ம். இதெல்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கல்ல.
ஆமாம், பேசாமல் இருக்கீங்களா இல்லையா?
ம்.
எவ்வளோ நேரம் இருக்குது? ஏழு தான் இப்போ தான். இன்றைக்கி என்னோடய டிமார்ட் பர்ச்சேஸ் இதுதான். பழங்கள், அதுக்கப்புறம் இது பத்மாவில் வாங்கின பழங்கள்லாம், அரிசி இதுதான். ஆக்சுவலாக போனது அரிசி மட்டும் வாங்கலான்னா போயிட்டு ட்ராவல் பேக் வாங்கியாச்சு, செப்பல் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவைன்னு கொஞ்சம் மிளகு, சோப்பு, எண்ணெய் அது வாங்கினோம். இப்போ வீட்டில் வந்து மீஷோ வந்துருந்துச்சா, அதை பிரிச்சேன்னா அதையும் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். அப்புறம் ப வரும்போது ஸ்நாக்ஸ் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட்டு வடையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதையும் உங்கள்கிட்ட காமிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதுதான். அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.